மகாபெரியவாச்சரணம். இன்னைக்கு மார்கழி 1. ஈஸ்வரி அக்கா அவங்க கோலத்தில் போட்டிருக்கிறத ஒரு வார்த்தையாக சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆடியோ. மார்கழி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது ஆண்டாள். ஆண்டாள்னு சொன்னாலே அவள் மனம் முழுக்க, அந்த ஜீவன் முழுக்க அவள் நினைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அந்த கிருஷ்ண நாமம். அப்போ அந்த கிருஷ்ணன் சொன்னோன்னே நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும் அப்படின்னா, அந்த கருநீல நிறம், அந்த பாஞ்சஜன்ய சங்கு, அடுத்ததாக அவன் வைத்திருக்கக்கூடிய புல்லாங்குழல் அப்படின்னு விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். முக்கியமாக அந்த ஆதிசேஷன் ஞாபகத்துக்கு வருவார். எதற்காக இந்த விஷயங்களை எல்லாம் கிருஷ்ணனோடு சேர்த்திருக்கிறார்கள் என்றால், ஆதிசேஷன் அவதாரம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆதிசேஷன் அப்படிங்கிறது 1000 தலைகள் கொண்டது அப்படின்னா, அதன் மேல் கிருஷ்ணன் இருக்கிறான், மகாவிஷ்ணு இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய மனமானது எப்படின்னா இது போலத்தான் 1000 தலைகளோட இங்கேயும் அங்கேயும் அலபாஞ்சுக்கிட்டே இருக்குமா. அதை அடக்க வேண்டும் என்றால் அந்த கிருஷ்ண நாமத்தை சொன்னால்தான் அடங்க முடியும். இப்ப நமக்கு இன்னும் கிருஷ்ணநாமம் வரலையே அப்படின்னு கவலைப்பட்டோம் அப்படின்னா, இதோ அவன் கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழல், எதற்குமே மயங்காதவர்கள் இருந்தாலும் இந்த புல்லாங்குழல் இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாதான். அப்ப அந்த புல்லாங்குழலால் அவன் நம்மை கட்டி போட்டு விடுகிறான். அந்த சமயத்தில் இந்த 1000 தலை கொண்ட அந்த மனமானது அப்படியே அடங்கி ஒடுங்கி அவனுடைய திருவடியில் நின்று விடுகிறது. இந்த சங்கு என்ன செய்கிறது என்றால், அந்த சங்கநாதம் பாஞ்சஜன்யம் என்று சொல்லக்கூடிய அந்த சங்கனுடைய நாதம் கேட்டால் எப்படி யுத்த களத்தில் எதிரிகள் மிரண்டு ஓடினார்களோ அப்படித்தான் இங்கு நம்முடைய கர்மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கர்ம வினைகள் அனைத்தும் அப்படியே ஓடியே விடுமா. அந்த சங்கநாதத்திற்கு அத்தனை சக்தி. இந்த தாமரை பூ போல்தான் நாம் இருக்க வேண்டும். சேற்றில் மலர்ந்தாலும் அது என்ன ஆகும்? அதில் ஒட்டாமல் இன்னும் பரிசுத்தமாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, தண்ணீரின் மட்டம் உயர உயர தாமரையின் உயரமும் மேலே வந்துகிட்டே இருக்குமா. தண்ணீரின் உயரம் குறைய குறைய தாமரையும் கீழே போய்கிட்டு இருக்குமா. அதுபோலத்தான் நம்முடைய மனதில் பக்தி உயர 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 இந்த தாமரை போல் நாமும் உயர்ந்து கொண்டே போய் அவனுடைய பாதத்தை சென்று சேர்வதற்கு நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் இன்னைக்கு அவங்க அந்த கோலத்துல சொல்லியிருக்காங்கன்னு கண்ணன் சொல்ற மாதிரியே எனக்கு தோணுது. ஹரி ஓம். மகாபெரியவாச்சரணம்.